உ.வே.சா நூலகம் இது எங்கே இருக்குன்னா சென்னையில் இருக்குது. இது வந்து தொடங்கப்பட்ட ஆண்டு 1942. இந்த நூலகத்தில் தமிழ், தெலுங்கு, வடமொழி உள்ளிட்ட பல்வேறு இந்தியாவுடைய மொழிகளில் நூல்கள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கு 2128 ஓலைச்சுவடிகளும் 2941 தமிழ் நூல்களும் இருக்குது. இறுதியாக கணக்கெடுக்கப்பட்ட கணக்கெடுப்பின்படி இந்த தரவு அப்படின்றது வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. 21 28 அப்படின்றது வந்து ஓலைச்சுவடி, 29 41 அப்படின்றது வந்து தமிழ் நூல். இந்த 21 28 இதில் இந்த 21 வந்து கடைசியாக 41ன்னு போட்டுக்கோங்க. 28க்கு அடுத்து 29 வருது அப்படின்ற மாதிரி 29 41 2941 தமிழ் நூல்கள் உள்ளது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் சுருக்கமாக குறுக்கு வழியில் நான் வச்சுக்கிற மாதிரி நான் வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் மறக்காமல் இருக்கும். அடுத்ததாக வந்து கீழ்த்திசை நூலகம். இது வந்து சென்னையில் இருக்குது. இதுவும் சென்னையில் இருக்கக்கூடிய நூலகம். 1942 உ.வே.சா நூலகம் வந்து சென்னையில் தொடங்கப்பட்டிருக்கு. அதற்கு முன்பாகவே 1869லேயே இந்த கீழ்த்திசை நூலகம் அப்படின்றது தொடங்கப்பட்டிருக்கு. இங்கே தமிழ், தெலுங்கு, கன்னடம், மராத்தி இந்த மொழிகளில் இருக்கக்கூடிய ஓலைச்சுவடிகள் வந்து நிறைஞ்சு காணப்படுது. அது மட்டும் இல்லாமல் கணிதம், வானியல், அதாவது வானத்தை பற்றி படிக்கக்கூடிய ஒரு இயற்பியலுடன் ஒரு பிரிவு அப்படின்னு கூட சொல்லலாம். அதற்கடுத்து மருத்துவம், வரலாறு உள்ளிட்ட பல்வேறு துறை நூல்களும் இங்கே இடம் பிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இது அண்ணா நூற்றாண்டு நூலகத்தினுடைய 7ஆம் தளத்தில் இயங்கி வருகிறது அப்படின்றது தான் முக்கியமான ஒன்று. இதை வந்து தேர்வு நோக்கில் எதிர்பார்க்கலாம். கீழ்த்திசை நூலகம் எந்த நூலகத்தின் எந்த தளத்தில் இயங்கி வருகிறது அப்படின்னு கேட்கலாம். அண்ணா நூற்றாண்டு நூலகத்தினுடைய 7ஆம் தளம் அல்லது அண்ணா நூற்றாண்டு நூலகத்தினுடைய 7ஆம் தளத்தில் இயங்கி வரக்கூடிய அந்த நூலகத்தினுடைய பேர் என்னன்னு கேட்கலாம். கீழ்த்திசை நூலகம்.